ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மொறு மொறுன்னு தட்டை முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? அதுக்கு ரெண்டு டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அது கூடயே கால் டம்ளர் பொட்டுக்கடலை பொடி பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்த கடலை பருப்பு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு என்ன ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நான் கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சம் மிளகு, ஜீரகம், ஒரு ரெண்டு பல்லு பூண்டு மிக்சியில் அரைச்சி அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட வரமிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், கொஞ்சம் பெருங்காயத்தூள், அப்புறம் எள். இது எல்லாம் கருப்பு எள்ளோ இல்லை வெள்ளை எள்ளு உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை போட்டுக்கோங்க. இந்த பேட்டர் கூட நல்லா சூடாக காஞ்ச எண்ணெய் ஒரு அரை கரண்டி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ நல்லா எண்ணெய் கொறுக்காமல் வரும் அதுக்காக. அப்புறம் இப்போ மாவை நல்லா தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு வாழை இலை இல்லை எது வச்சு நம்ம தட்டை விரும்புகிறோமோ அது மேலே வச்சு நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தட்டி அப்படியே சூடான எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க. முன்னாடியும் பின்னாடியும் நல்லா வேக விட்டு எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறு தட்டை முறுக்கு ரெடி. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கண்டிப்பாக எண்ணெய் கோர்க்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க.